பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வைகாசி மாத ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பத்தி ரெண்டு நாள் தமிழ் மாதம் வைகாசி மாதம் உள்ளடக்கியது. வைகாசி பத்தாம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. அன்னைக்கு காஞ்சி பெரியவா ஜெயந்தி, அதாவது காஞ்சிபுரம் மகா பெரியவா சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி தினம். இருபத்தி நாலு வைகாசி அமாவாசை திதி வருகிறது. எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம் நாலாம் பாதம், அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்தில் பதினெட்டு நாளும் மீனத்தில், கடைசி பதினான்கு நாட்கள் மேஷத்தில் ஆட்சி பீடத்திலும் இருக்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார். இருந்தாலும் ராகுவின் பிடியில் பதினெட்டு நாள் இருக்கார். ஆனால் மேஷத்துக்கு வந்து ரெண்டு வாரம் நல்லாவே இருக்கார், ஆட்சி பீடத்தில் இருக்கார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் இந்த வைகாசி மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம். அதையும் தாண்டி ஆறில் இருந்த குரு பகவான் இப்பொழுது ஏழாம் இடத்திற்கு சென்று விட்டார். இது அதை விட அற்புதங்க, அற்புதமான தகவல். இப்போ ஏழாம் இடத்துக்கு குரு வந்துட்டால் ஸ்தான பலம் ஆயிடுது. அதாவது அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு, ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் வரும்பொழுது கோச்சார ரீதியாக அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் ஏழில் இருக்கிறதால இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சமூகத்திலோ இல்லை வேலை பார்க்குற இடத்திலோ இல்லை நண்பர்கள் இடத்திலோ தொழில் பண்ணுற இடத்திலோ உறவை உறவினர் உறவினர்களிடத்திலோ பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது ஏழாம் இடத்துல குரு வந்ததுக்கப்புறம் எல்லாமே ஸ்மூத்தாக மாறுதுங்க. உங்களுக்கு டோட்டல் சமூகமே உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் இது நாள் வரைக்கும் திருமணம் கூடி வரல, இப்போ திருமணம் கைகூடி வரும்.
கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. கூட்டு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. நட்பு வட்டாரம் விரிவடையப் போகிறது. குரு பார்வை கோடி நன்மை. குரு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பதினோராம் இடத்தை குரு பார்க்குறான்னு சொன்னால் உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. தொழில் தொழிலில் நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் போன்ற சலுகைகள் அனைத்தும் கிடைக்க பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். பதினோராம் இடம் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் கூட ஆதரவு உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, சொந்தக்காரங்க எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ராசியே இது நாள் வரைக்கும் சனி பார்த்துருந்தார். ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்க, ப பரபரப்பாக இருந்தீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க. தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்பட்டது. ஏன் ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானங்கள் கூட ஏற்பட்டது. ஆனால் இப்போ சனி பார்க்கிறார், இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ ராசியை குரு பார்க்கிறார் அப்படின்னா தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும் இல்லை உத்தியோகமாகட்டும் அதில் இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்த்து உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இது மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இழந்து இழந்த பெயர் புகழ் மீண்டும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு சமூகத்தில் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ சிறப்பான ஒரு அம்சம். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. இதில் என்ன ஒரு விஷயம் என்னென்னா, இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். மொத்தத்தில் எதுவாக இருந்த போதிலும் சாதனை புரியக்கூடிய காலம். மூணாம் இடம் குரு பார்வை, முயற்சி சாதாரண முயற்சி நீங்கள் செய்தாலும் கூட அது இமாலய வெற்றி பெறும். பதினோராம் இடத்தில் கேது இருக்கிறதே ஒரு பெரிய சிறப்பு. அதை குரு பார்க்க இன்னும் சிறப்பு. கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து, பொருளாதாரத்தில் ஒரு ரெட்டிப்பு வருமானம், சந்தோஷம், உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. என்னங்க எல்லாம் ச சலசலன்னு சொல்லிட்டு போகிறீங்க. சனி பகவானுடைய அமைப்பு இருக்குங்களே, அர்த்தாஷ்டம சனி இருக்குங்களே, இருக்கட்டும். அவர் அர்த்தாஷ்டம சனி அவருடைய வேலையை அவர் செய்ய போகிறார். குரு உங்களுக்கு மேன்மையான ஒரு நிலையை தரப்போகிறார். அப்போ அர்த்தாஷ்டம சனின்னு சொன்னால் தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படும். கைகால் வலி, முட்டு வலி, முதுகு வலி எல்லாம் வரும் வயசானவங்களுக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஒரு அதே நேரத்தில் அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படும். மற்றபடி அஞ்சில் ராகு இருக்குது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி கண்டிப்பாக வரும். அஞ்சு குடையவன் ஏழில் இருக்கான், நல்லா தான் இருக்கான். இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல ராகு உட்காந்து பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனையை கலப்புறான். நல்லா தான் இருக்குது, நீங்கள் வாங்கி வச்சு சொத்து பத்து நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு டிஸ்பியூட் இல்லை. ஆனால் யாரோ ஒருத்தன் ஆட்டையை போடுறதுக்கு எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, அது வரைக்கும் இடம் இருக்குது, நீங்கள் செவுத்தை போட்டுட்டீங்க, வெளியே கட்டிட்டீங்கன்னு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கலப்புவான். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்திற்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி, கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு காலம் நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னொரு சூட்சமம் என்ன அப்படின்னா, நாலில் சனி இருக்கார், உங்களுக்கு தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்படும், மருத்துவ செலவு வைக்கும்னு சொன்னோம். ஆறாம் இடத்தை குரு பா சனி பார்க்குறாரு. அப்போது ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம், கண்டிப்பாக உடம்பு படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இப்போ உடம்பை கண்டிப்பாக படுத்தும், நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மருத்துவ செலவு வைக்கும். அது மட்டுமா, எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படும். யார் எதிரி யார் நண்பன் தெரியாது. எதிரிகளால் பிரச்சனை ஏற்படும்.
அதையும் தாண்டி உங்களுக்கு உங்களை பொறுத்தவரையிலே கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும். மற்றபடி உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி சூரியன் பாருங்க, கடந்த மூணு மாத காலமாக பிரச்சனையில் இருந்தார். பத்துக்குடைய சூரியன் கும்பத்தில் சனியோடு இருந்தார், அப்புறம் ராகுவின் பிடியில் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து மேஷத்துக்கு போயாவது நல்லா உச்சமாக இருக்காரான்னு பார்த்தா சனி பார்வையில் இருந்தார், மூணாம் பார்வையில். இப்போ குரு அது குருவனுடைய சஞ்சாரத்தில் இணைந்து இருக்கிறார் சூரிய பகவான். குருவோடு இணைந்து இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பத்தாம் இடத்தை குரு பார்த்தாலோ பத்து கூடையவனோடு குரு சேர்ந்தாலோ தொழில் சிறப்பாக அமையும், மேன்மையாக அமையும் அப்படின்னு ஒரு கணக்கு. அப்போ கண்டிப்பாக வந்து புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தாராளமாக தொழில் துவங்கலாம். நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொன்னாங்க. அது மட்டுமா, உங்களை பொறுத்த வரலையும் பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, மீடியாத்துறை, சுக்கிரன் அங்கே தான் இருக்கார். ஏழு குடையவன் ஏழில் இருக்கார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். கலைத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள். மற்றபடி இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு கலை, க அதாவது கலை நிபுணர்கள், கலைத்துவமான அன்பர்கள், எல்லாம் க க வண்ணங்கள் க கை வண்ணங்கள் செய்யக்கூடியவர்கள், அதாவது ஆர்ட் ஆர்ட் வரைகிறவங்க, இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலகட்டம். பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, சினிமாத்துறை, ஏன் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட அற்புதமான காலம். இது நாள் வரைக்கும் சூரியன் பிரச்சனையாக இருந்துச்சு. இப்போ சூரியன் குருவோடு சேர்ந்துருக்கிறதால அரசியல் பிரமுகர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நினைத்ததை சாதிக்க முடியும். அரசாங்கத்தில் ஏதாவது காரியம் சாதிக்கணும்னா சா செய்ய முடியும். தந்தையால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அம்சம் கண்டிப்பாக இருக்கிறது. ஆனால் ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். இந்த பத்தாம் இடத்தை சனி பார்த்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்க. மேலாமணிக்காக வேலை பார்க்க முடியாதுங்க. சின்சியாரிட்டி, டெடிகேஷன், அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, இல்லை அரசு துறையிலேயே வேலையில் இருந்தாலும் சரி, எட்டு எட்டு மணி நேரம் டியூட்டின்னா பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர் டியூட்டி பார்க்கணும். அதே நேரத்தில் நிர்வாகமோ இல்லை மேலதிகாரியோ சக ஊழியர்களோ என்ன சொல்கிறார்களோ அதை செயல்படுத்த வேண்டிய சூழல் இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். மற்றபடி வைகாசி இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள், இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு ஏழில் வந்ததுக்கு அப்புறம் ஓஹோன்னு இருக்க போது இனி உங்கள் காட்டில் மழை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி விருது, அதாவது ரொம்ப அவங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலம் என்று சொல்லலாம். விருத்தியாகும், அவங்களுடைய வாழ்க்கை விருத்தியாகும், எல்லாமே விருத்தியாகும் அப்படின்னு சொல்லணும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.